என்ன வைத்தியர, என்ன கையில புடிச்சு சுத்துற?
சதா சோப்.
சதா சோப்பா?
சதா சோப்பு இல்லையா, சதா சோப்பு
அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, இது எதுக்கு உனக்கு?
ஒரு மனுஷனுக்கு இருதயம் வேலை செய்தா இல்லையான்னு பாக்குறதுக்கு உள்ள மிஷின் இது.
யோ, இருதயம் இந்த பக்கம் இருக்கியா?
தட்டினதே தப்புன்றியா?
வச்சு பாரு, என் இருதயம் வேலை செய்யுதா என்னன்னு.
முந்தானியில தொடச்சு விடுறீ.
ஏன் அழுகிற?
நீ செத்துட்டையா, இருதய துடிப்பே நின்னு போச்சு.
நான் செத்துட்டேனா? யோ, இப்போ அதுக்கு சொல்லி அனுப்பியா?
ஐயோ, இத காதுல மாட்டிக்கிட்டு பார்த்து தொலையா.
மாட்டுற இடத்துல மாட்டாமே.
அலப்பு டப்பு துட்ட குடு, அலப்பு டப்பு துட்ட குடு.
வைத்தியரே, இதெல்லாம் நீங்க எதுக்கு வாங்குனீங்க?
அலப்பு டப்பு துட்ட குடு.
இதெல்லாம் ஏன் வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேக்குறாரு.
ஐயோ, ஏண்டி இப்படி கத்துற? காது ஜவ்வே அந்து போயிடும் போல இருக்க. என்ன கேட்டீங்க?
இதெல்லாம் நீங்க எதுக்கு வாங்குனீங்கன்னு கேட்டேன்.
<laughs> நான் ஏன் வாங்குறேன்? வெறும் குழாய வச்சே பித்த நாடியிலிருந்து கர்ப்ப நாடி வரைக்கும் பாக்குற வேண்டிட்டு பட்டணத்துல ஒரு பையன் கிட்ட சொன்னேன். அவன் டாக்டருக்கு படிக்கிறவன். நான் சொன்னதை கேட்டு அசந்து போய் இந்த ஜாமானெல்லாம் வாங்கி கொடுத்தான்.
டாக்டருக்கு படிக்கிற பையனா? நம்ம பவனை பாத்தியா?
<laughs> பார்த்தேன்.
என்னையா ஒரு மாதிரி பேசுற? என் தம்பிய பாத்தியா? அவன் நல்லா இருக்கானா?
நல்லா நல்லாவே இருக்கலாம்.
ஏன்யா இப்படி அலட்சியமா பதில் சொல்ற? நீ எதையோ மறைக்கிற.
ஆமா, மறைக்கிறேன்.
யோ, என்னன்னு சொல்லி தொலையா.
ஊர் வம்பு நமக்கு எதுக்கியா?
சொல்லியாங்க.
என்னையா மிரட்டுற? இப்படி ஆளாளுக்கு மிரட்டுறதுனால்தான் எல்லாமே பாழா போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாம் வயித்த கட்டி வாய கட்டி பவுன படிப்புக்காக பணத்தை அனுப்புறோம் இல்ல? அவன் என்னடான்னா பட்டணத்துல ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு கடற்கரை ஓரமா உலாத்திக்கிட்டு இருக்கிறாயா.
வைத்தியா, என் தம்பிய பத்தி அப்படியெல்லாம் சொல்லாதே. அவன் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டான்.
முடியா? நானும் அப்படிதான் நினைச்சேன். விசாரிச்சு பார்த்ததுல தினம் ஒரு பொண்ணோட சுத்துறான்.
கையோ வைக்கப்படுவான்.
மாணிக்கம், என்ன நீ கைய நீட்டி அடிச்சுட்ட இல்ல? என்ன நீ கைய நீட்டி அடிச்சிட்டியா?
பின்ன என்னய்யா, தங்கத்தை போய் பித்தளைன்னு சொன்னா அடிக்காம என்ன பண்ணுவான்?
உங்க சொக்க தங்கம் பட்டணத்துல பித்தளையா இழிக்குது. கண்ணால பார்த்தேன் சொன்னேன் தப்பா?
தங்கச்சி, நீ சொல்லுமா, உன் புருஷன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
இல்லம்மா, அவர் சொல்றதெல்லாம் போய். அண்ணே வேண்டாண்ணே, எனக்காக அவரை விட்டுருங்கண்ணே.
தங்கச்சி சொன்னதுனால விட்டேன். கேட்டீங்களாயா? அவன் ஏன் தம்பி, ஒரு நாள் தப்பு தண்டாவுக்கு போக மாட்டான். இந்த காமாட்டிக்கு போறாமே, அவன் படிச்சுட்டு வந்துட்டான்னா இவன் பொழப்பு கெட்டு போயிடுமோன்னு.
குடல் எடுத்து விடுவான் பாடுவான்.
சரி சரி போங்க ஐயா. வாயை கொடுத்துறது அப்புறம் வாயை கட்டிக்கிறது தவக்கல வாயன். போங்க போங்க.
ஏண்டி இப்படி காலவாரி விட்டுட்ட?
அப்படித்தான் பேசுவேன். நிலைமை புரியாம பேசாத, பேசாம வாய முடிட்டு வா.
மாணிக்கம், எல்லாருக்கும் முன்னாடி என்ன கைய நீட்டி அடிச்சிட்ட இல்ல? பாரு உன்ன நான் எப்படி திருப்பி அடிக்கிறேன்னு.
ஏன் டாடி கண்ணாடி போட்டு பாருங்க.
கண்ணாடியா? அம்மா, இன்னைக்கு காலையில எந்த ரயிலு எங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு பாக்கணும்ன்ற ஆத்திரத்தோட அவசர அவசரமா பேப்பர் எடுத்துட்டு பெட்ல உட்கார்ந்தேனா கண்ணாடி மேலேயே உட்கார்ந்துட்டேன். ஒரு கண்ணாடி உடைஞ்சு தூள் தூளா போச்சு, இன்னொரு கண்ணாடி பாதி பாதியா போச்சு.
ரொம்ப நல்லதா போச்சு, அதையே போட்டு பாருங்க. இங்க யார் வந்திருக்கான்னு.
யார் வந்திருக்கிறா? அடடே, பையன் யாரு?
நான் சொல்லப்பா, அவர்தான்.
ஓ, அவர்தான் இவரா?
இல்லப்பா, இவர்தான் அவரு.
ஆஹா, என்னது பையன் துண்டு துண்டா தெரியறா?
அவர் ஒண்ணும் துண்டு துண்டா இல்ல, உங்க உடஞ்ச கண்ணாடியில அப்படி தெரியுது.
ஆஹா, இப்ப முழுசா தெரியுது. மெடிக்கல் படிக்கிறியாப்பா?
ஆமா sir.
May I know your good name?
Pavunu.
Pavunu Raj.
Pavunraj.
ஆஹா, எந்த ஊர்னு சொன்னேன்?
கொடைக்கானலுக்கு பக்கத்துல சிறுகுடின்னு ஒரு சின்ன கிராமம்.
ஆஹா, அது உங்க பாட்டி பிறந்த ஊருப்பா. உங்க அம்மா அப்பெல்லாம் பெங்களூர்லயே செட்டில் ஆயிட்டாங்க.
ஆஹா, அப்பா அம்மா இருக்காங்களாப்பா?
இல்ல சார்.
ஊர்ல இல்லப்பா, அவங்க அப்பா அம்மா எல்லாம் பிசினஸ் விஷயமா ஃபாரின் போயிருக்காங்க. அதுதான் அப்படி சொல்றாரு.
ஐ சி. அண்ணன் தம்பி இருக்காங்களா?
ஒரே ஒரு அண்ணன் மாத்திரம் இருக்காரு.
என்ன தொழில் பண்றாரு?
மரம் வெட்டி.
மரம் வெட்டியா?
நல்லா இருக்கு நீங்க சொல்றதும் இவங்க புரிஞ்சுக்கிறதும். ஃபாரஸ்ட்ல மரம் வெட்டுற கான்ட்ராக்ட் எடுத்து அத்தனை மரத்தையும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ஐ சி, ஃபாரஸ்ட் கான்ட்ராக்டா?
ஆமாப்பா, இவங்க வீட்டுல அடுப்பெரிக்கிறது கூட சந்தன மரத்துலதான்.
ஆஹா, ஏன்பா அப்படியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், சும்மா பெருமையா சொல்றாங்க.
அடடாடா, என்ன தன்னடக்கம், என்ன தன்னடக்கம். பெரியவங்க கிட்ட பேசும்போது மரியாதையா அளந்துதாமா பேசுறாரு. I like you very much mister Raj. ஆனா இந்த கண்ணாடி வழியா பார்க்கும்போதுதான் பார்க்க சகிக்கல. காப்பியா? காப்பி சாப்பிடுப்பா.
நான் காப்பி சாப்பிடறது இல்ல சார்.
அப்ப காலையில உங்க வீட்டுல என்னதான் குடிப்பீங்க?
கேழ்வரகு கஞ்சி சார்.
ராகி மால்ட், அதுதான் அவர் சிம்பிளா சொல்றாரு.
I see. Mister Raj, I like you, your simplicity and your sincerity. ஆனா என் பொண்ணு கூட கல்யாணம் நடந்து முடியிற வரைக்கும் ரொம்ப ஜாகிரதையா ஜென்டில்மேனா பிஹேவ் பண்ணும். ஓகே? அடுத்த தடவை வரும்போது உன் பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வந்து என்ன பார்க்கணும். All the best. Happy dear.
ரூபா, நான் யாருங்கிற உண்மைய உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்ன?
வெளியில 1000 சோசியலிசம் பேசினாலும் உள்ளுக்குள்ள அந்தஸ்து பார்க்காத பணக்காரரே கிடையாது. எங்க அப்பாவும் ஒரு பணக்காரர். என்ன என்ன யோசனை?
இல்ல, இந்த விஷயத்த எங்க அண்ணன் கிட்ட நான் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
இது பாருங்க, உங்க அண்ணன் ஆட்டுக்குட்டி எல்லாம் மூட்டை கட்டி வைங்க. நம்ம கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். இதுதான் இந்தியன் சென்டிமெண்ட்.
சரி, உங்க அப்பா கூட்டியார சொன்னார என்னோட பேரண்ட்ஸ.
ஆமா.
எங்க அம்மா அப்பாவுக்கு நான் எங்க போவேன்?
ஐயோ, கொடுங்க காத. Please darling.
Okay okay.